என்னடா வீட்டு வழியே இருக்குதா? யாருன்னா இருக்கிறாங்களா?
யாருப்பா அது?
ஐயோ சோப்பு டப்பா முடிஞ்ச. ஒன்னும் இல்லம்மா, மழைக்கா கொஞ்சம் ஒதுங்கினேன்.
மழைதான் நின்னு போச்சே, அப்புறம் ஏன் ஓரம் ஒதுங்குற?
ஏமா ஈரத்துல நான் தான் ஒத்துக்காதம்மா உடம்புக்க, கொஞ்ச நேரம் தான் நின்றுட்டு போறேன்.
சரி சரி நின்னு தொலை.
திமிரு பத்தியா அதுக்கா? மழைக்கு ஒதுங்கினா கூட கத்துதா?
யார் பாரு எங்க வீட்டாண்டா?
யாரா இதா? என்ன தம்பியா நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன், நீ என்ன பண்ணுகிற?
ஒன்னும் இல்லப்பா, மழைக்கு ஒதுங்கி இருக்கிறான்.
எங்க அம்மாக்கு சுத்தமா அறிவே இல்ல.
கரெக்டா சொன்னப்பா, சுத்தமா அறிவே இல்லை உங்க அம்மாவுக்கு.
நீ எப்படி சொல்ற?
நீ சொன்னதா சொல்றான்.
நான் சொல்றேன் கேளு. எங்க அம்மாக்கு எப்படி தெரியுமா அறிவில்ல?
சொல்ல எப்படிப்பா?
உன்ன மாதிரி துபாக்குள்ள வீட்டுல சேர்க்கறாங்கல்ல, அதனால.
இது அதுக்கு மேல இருக்கும் போல. ஏம்பா கொஞ்ச நேரத்துல போயிடுற, நீ போப்பா.
நீ இடத்துக்கு போக முடியும். சரி நான் போறேன்.
இன்னும் போலையா அந்தால?
எப்பா யாரும் இல்லை, ஆட்டியை போட்டுற வேண்டியதுதான்.
யார் இது நம்புட்டான் சேர் எடுக்கிறது? யார்ப்பா நீ?
வணக்கம் தம்பியா.
யார் நீ? எங்க வீட்டு சேர் தூக்குற?
என்னப்பா என்ன மறந்துட்டா? உங்க சொந்தக்காரன்பா.
சொந்தக்காரனா? நான் பார்த்தது இல்லையா.
சீனு, உன் பொண்டாட்டி சொந்தக்காரனா இருக்கும்.
ஆமா ஆமா, அவர் சொன்ன மாதிரி உங்க பொண்டாட்டிக்கு சொந்தம் தான்.
எந்த வகையில சொந்தம்?
அதெல்லாம் கேட்காத. இவங்களை தாஜா பண்ணாதான் உன் பொண்டாட்டி உன் வழி கொண்டு வர முடியும்.
கரெக்டா சொன்னாரு பாரு, எல்லாம் என் கையில் தாங்குது.
இங்க பாரு, இவர் என்ன வேணுமோ கவுனி, எல்லாத்தையும் இவர் பார்த்துப்பாரு.
அப்படியா சொல்ற? ஆனா நான் இவரை பார்த்ததே இல்லையே.
ஏ என்னடா முட்டாள்தனமா பேசின்னு இருக்க? அதான் இப்ப பார்த்துட்டல,
தம்பி சீனு, எல்லாமே என் கையில் தான் இருக்குது. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்.
அதான் கேட்டார்ல, பேசு பேசு.
நீ என்ன முறை வேணும் எனக்கு?
குப்பாள்ற மரம்.
குப்பை முறமா?
வேற ஏதாவது பேசியா? அதையேவா கேட்டுன்னு இருப்ப.
துபா சீனு, வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். உன் பொண்டாட்டி பார்த்தா கத்தும். வா அப்படி போய் பேசலாம்.
வாடா, அவரே கூப்பிடுறாரு. ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்தா நம்ம வாங்கி கொண்டு வந்துடலாம்.
வா சீனு, அந்த பக்கம் போயிடலாம்.
யோ எங்க போற?
இந்த வரேன் இரு, சொந்தக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன்.
சொந்தக்காரா? ஓ, அவருக்கு சொந்தமா என்ன?
மசாலா 5 வைடி பிரியாணி செய்யறதுக்கு.
ஓஹோ, அவங்க சொந்தக்காரதா இருக்கும் போல இருக்குது. பிரியாணி வேணுமா? பிரியாணி.
பிரியாணி யாருக்குப்பா?
உனக்கு தானா?
அண்ணா இல்லப்பா, மாமா முறை ஆகுது நானு.
மாமா மாமன் கூப்பிடு.
சரி மாமா.
உன் கஷ்டம்லாம் எனக்கு தெரியும். உன் பொண்டாட்டி நீ சொல்றதை கேட்க மாட்டேன்னு தானே?
ஆமாண்ணா.
என்ன அண்ணன் கூப்பிடுற, மாமன் கூப்பிடு.
ஆமா மாமா.
நீ கவலையப்படாத, நான் உன் கட்சி, உனக்கு எல்லா விதத்திலும் நான் சப்போர்ட் பண்றேன்.
சரி மாமா.
சரக்கு என்ன சாப்பிடுறாருன்னு கேளு.
சரக்கு என்ன சாப்பிடுறியா மாமா?
ஐயோ வெளியே வந்து மாட்டுதுங்களே. அது அது
ஒரு 500 ரூபாய் ஏத்து கொடு.
இந்தா மாமா.
எனக்கு வேணாம், இருந்தாலும் நீ தப்பா நினச்சிக்கல, அதனால வாங்கிக்கிறேன்.
அவ எது சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்றா மாமா. அவ சொல்றதான் சட்டன்றா.
நீ கவலைப்படாத, இந்த விஷயம் உனக்கு எனக்கு இருக்கட்டும். உன் பொண்டாட்டி கிட்ட மூச்சே விடாத.
சரி மாமா, கறி எடுத்து வந்துடுறேன், பிரியாணி சாப்பிட்டு போ மாமா.
பிரியாணி எனக்கு டைம் ஆகுதுப்பா, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன்னா.
ஏய், அவர் தான் ஹோட்டலில் சாப்பிட்றாருல, காசு குடுறா.
இதான் மாமா.
நான் வாங்க மாட்டேன், இருந்தாலும் நீ கொடுக்குறேன்னு வாங்கிக்கிறேன்.
இனிமேல் பட்டு அவர் சொல்றதான் நீ கேட்கணும். அவர் எல்லாமே உனக்கு பண்ணுவாரு.
சரிப்பா, நான் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டேன், நல்ல முடிவோட நாளைக்கு வரேன்.
பாய் சொல்ற மாமாக்கு.
பாய் மாமா.
பாய்ப்பா பாய்ப்பா. அடங்கோயால 100 ரூபாய்க்கு 1000 பண்ண 1000 ரூபாயா வந்துச்சே.
பார், இனிமேல் பட்டு அவர் சொல்றதுதான் கேட்கணும். வா வீட்டாண்ட போலாம்.
இதான்ப்பா.
வருதுங்கள அவங்க சொந்தக்கார எங்க ஆளை காணோம். எங்க சொந்தக்கார?
வர நிக்கிறாருமா. இனிமேல் பட்டு நீ சீனை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓ, இவருக்கு சப்போர்ட்டா? என்ன கீச்சுடுவாரு அவரு?
என்னம்மா சொந்தக்காரி எந்த மாதிரி பேசுற?
ஒரு வாட்டி அவங்க அண்ணன் வந்தாரு, அவருக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சேன் கேளு.
அது ஏன் சொந்தக்காருக்கு? உன் சொந்தக்காரன் அந்த மாதிரி பண்ண மாட்டல்ல.
நான் ஏன் என் சொந்தக்காருக்கு பண்றேன்?
இப்பதான் சொன்னேன் என்ன கீச்சு வருன்னு.
திரும்ப கூட சொல்வேன், என்ன கீச்சுடுவாரு அவரு? உன் சொந்தக்காரங்க தானே?
ஏன் சொந்தக்காரனா? என்னடி சொல்ற?
நீ தானே சொன்ன சொந்தக்காரன் என்ன?
ஏமா அவர் உங்க சொந்தக்காரர் தானே?
கழுத்து மேலே இப்ப அந்த கரோட்டு தலையன அப்படி சொன்னானே என்ன?
அப்ப உன் சொந்தக்காரர் இல்லையா?
என் சொந்தக்காரலாம் இல்ல, நான் உங்க சொந்தக்காரன் தான் நினைச்சேன்.
யோ அண்டா வாயா,
சீனு இப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியல சீனு.
1000 ரூபாய் புடிங்க குத்திரேடா, ஆளா பிளாக் மண்டியா.
சீனு என் மேல தப்பு இல்லை, அவன் தான் சொன்னான் உங்க சொந்தக்காரன்னு.
நான் அத்தனை வாட்டி சொன்னேனேடா பாக்கல பாக்கலன்னு.
தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சுக்கடா.
போலாம், பேக்கெட்ல இருந்து 1000 ரூபாய் போச்சு.
சீனு தெரியாம நடந்துச்சு சீனு.
நீ போடா நீ
பிரியாணி செய்யறேன்னு செய்யறியா?
மவனே, இப்ப போறியா இல்ல கழுத்து கட்டிட்டுமா?
என்ன இப்படி கோவப்படுறான்?
சார், நான் ஏமாந்துட்டீங்களா?
1000 ரூபாய்.
உனக்கு தேவைதான்யா, போ, இன்னும் யாருக்குன்னா போய் ஏமாறு.
ச்சே, அசிங்கப்பத்திட்டானு இந்த அண்டா வாயன்.